Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். என்ன ரெசிபினா ஆட்டுக்கால் குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்றது என்னோட ஸ்டைலில் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ அது எப்படி செய்யலான்றது வாங்க பார்க்கலாம். இந்த ஆட்டுக்கால் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த ஒரு ஆட்டுக்கால் வந்து இது வந்து ஒரு ஆட்டுக்கால் இது ரெண்டாக வந்து இந்த மாதிரி வெட்டி வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம வீட்லேயும் வந்து தீ வச்சு இந்த மாதிரி சுரண்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆட்டுக்கால் குழம்புக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு குக்கர் எடுத்து நான் இதெல்லாம் போட்டுடுறேன். அப்புறம் இது கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம், கொஞ்சமாக போடணும். அடுத்தது வெறும் மிளகாய்த்தூள், நீங்கள் இதிலே வந்து கொஞ்சம் சேர்க்கும் போது நல்லா காரம் சார்ந்து சூப்பராக இருக்கும். அடுத்தது கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவைக்கு கல்லுப்பு இதில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறம் குழம்பு பண்ணும்போது மீதி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்றேன், இதுவே போதும். இப்போ இது வந்து நான் வந்து ஒரு 10 விசில் வச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் அது எலசாக இருந்ததுன்னா ஒரு 8 விசில் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆட்டுக்கால் தான், அதனால் வந்து நான் ஒரு 10 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம மூடி போட்டு 10 விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்றத காட்டுறேன். இப்போ நம்ம வந்து 10 விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஆட்டுக்கால் வேக வச்சுருந்தோம். இப்போ 10 விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம பார்ப்போம். நல்லா வந்து வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதை மாற்றி வச்சுட்டு நம்ம குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் இந்த பவுலில் வந்து மாற்றி வச்சிடுறேன். இப்போ இந்த மாதிரி நான் வந்து பவுலில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஆட்டுக்கால் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் இதே குக்கர்லேயே வந்து தாளிச்சு விட்டுறேன். இப்போ குக்கர் நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுலேயே வந்து கொழுப்பு மாதிரி கொஞ்சம் எண்ணெய் வரும், அதனால் மீடியமாகவே ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ தேவையானது பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி, சும்மா கொஞ்சமாக நான் வந்து ஒரு 3 கிராம்பு எடுத்திருக்கேன், கொஞ்சம் பட்டை. இதுக்கு மட்டும் ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறோமோ அதே தான். நான் மட்டன் குழம்புக்குலாம் ஏலக்காய் சேர்க்க மாட்டேன், ஆனால் இதுக்கு மட்டும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ அதை போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதே டைமில் கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதை நல்லா வதக்கலாம். இப்போ இந்த பெரிய வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பல் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம சாம்பார் வெங்காயம்னு சொல்லக்கூடிய ஒரு 10 வெங்காயம் வந்து சேர்த்து இதில் வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம்.
இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ அடுத்ததாக நான் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். இதுக்கு வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, அதிகமாக சேர்த்தா நல்லா இருக்காது, ஒரு மாதிரியாக இருக்கும் விறுவிறுப்பாக. அதனால் நான் கொஞ்சம் வேக வைக்கும் போது கொஞ்சமாக சேர்த்துருந்தேன். இப்போ வந்து இவ்வளோ சேர்க்குறேன், இதுவே போதும் இதுக்கு. இப்போ இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லும் நல்லா போடுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுலேயே வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும், பெரிய தக்காளி, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும். மசிஞ்சு நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கிடலாம். இப்போ நம்ம சேர்த்த எல்லாமே வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அதில் வந்து வெறும் மிளகாய்த்தூள் வந்து ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துருக்குறோம், அதனால் நான் 2 ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். திரும்ப கொஞ்சமாக மஞ்சத்தூள். வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்குறோம், இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த ஆட்டுக்கால் வந்து இப்போ நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதில் இந்த டைமில் சேர்த்தாலே அந்த மசாலாவும் இதில் வந்து நல்லா ஏறி சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சேர்க்காம சேர்க்குறேன். உங்களுக்கு தேங்காய் விருப்பம் இருந்தால் ஒரு 2 முந்திரி பல், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கசகசா, சோம்பு, தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் அரைச்சி ஊற்றலை, நான் அப்படியே தான் வைக்கிறேன். இப்போ இதிலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர், சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். உங்களுக்கு குழம்பு திக்காக வேணுமோ இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் நீங்கள் அந்த மாதிரி வந்து ஆல்டர்னேட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா நம்ம விசில் இப்போ திரும்பியும் வந்து 2 விசில் வைக்க போகிறோம். அதனால் வந்து இதிலே வந்து கொஞ்சமாக மட்டன் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் போட்டிருக்கேன். அடுத்தது கரம் மசாலா. கரம் மசாலா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போடுறேன் நான். அளவுக்கு கரம் மசாலா சேர்க்குறேன். இதுவே எங்களுக்கு போதும். ஏன்னா மட்டன் மசாலையே நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக. இப்போ நம்ம குக்கர் மூடிட்டோம். இப்போ 2 விசிலுக்கு அப்புறமா எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 2 விசில் விட்டுருந்தோம். இப்போ வந்து வாங்க பார்க்கலாம். விசில் போயிருச்சு ஸ்டீம்லாம். இப்போ திரும்ப நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணியாச்சு.
இப்போ அப்படியே வந்து கொதிக்க விடணும். இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். அப்புறம் நம்ம ஃபைனலாக வந்து கொத்தமல்லி சாப் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் நம்ம போட்டுடலாம். இப்போ இது அப்படியே வந்து ஒரு கொதி நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நம்மளா கொதி வரட்டும். இப்போ இது அப்படியே கொதிக்கட்டும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றிட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து நான் பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்கால் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நான் தோசை கூட தான் இன்றைக்கி சர்வ் பண்ணுறேன். இது வந்து காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, அதுக்கப்புறமா ஆப்பம், பரோட்டா, அது மாதிரி எதுக்கு வேணாலுமே நம்ம சாப்பிடலாம், நம்மளோட விருப்பம்தான். இன்னும் வந்து இன்னொரு காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா இடியப்பம் கூட நல்லாயிருக்கும் இதுக்கு. அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து தோசை ரெடி பண்ணுறோம். நீங்கள் உங்களுக்கு எப்படியோ அது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிடுங்க. இப்போ இது கொதி வரட்டும், பார்க்கலாம் நம்ம. இப்போ இந்த பக்கம் நம்ம தோசையும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஃபைனலாக நம்ம சர்வ் பண்ணலாம் வாங்க. இதை ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பரான ஆட்டுக்கால் குழம்பு வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு வச்சு காட்டியிருக்கேன். ஒருத்தர் ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுக்கால் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி காட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.